அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், blessings of krishnan chinnaponu YouTube சேனலில் வேல்மாறல் விளக்கு பகுதியில் நம்ம இன்னைக்கு நமக்கு கெடுதல் நினைப்பவர்களிடமிருந்து நம்மை காக்க இந்த வரிகளை நம்ம பாராயணம் செய்யலாம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். துதிக்கும் அடியவர்க்குன்னா யாரு? கடவுளை வந்து வணங்குற அடியவர்களுக்கு ஒருவர் கெடுக்க, அவங்க குடும்பத்தையோ அவர்களை கெடுக்கவோ யாராச்சும் வந்து நினைச்சாங்கன்னா, இடர்னா இது துன்பம் தரக்கூடிய இதை நினைச்சாங்கன்னா அவர் குலத்தை, அவங்களோட குலத்தையே வந்து களைஞ்சிடும், அறக்கலையும்னு சொல்றாங்க. அவங்களோட குலத்தையே அழிச்சு நமக்கு ஒரு துணையா வந்து வேல் நிற்கும்னு சொல்றாங்க. தன் பக்தர்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை அழிப்பது மட்டுமல்லாம தன் பக்தர்களுக்கு எதிராக சிந்திச்சா கூட போதுமா, அவங்களோட வம்சத்தையே வந்து அழிக்கும். வேல் வந்து பக்தர்களினோட நலனுக்கு எதிராக யார் எது நினைச்சாலுமே அவங்களோட குடும்பத்தை வேலால வேரோடு பிடுங்கி நமக்கு ஒரு துணையா இருந்து நம்மை எப்பொழுதும் காக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு யாராச்சும் கெடுதல் நினைக்கிறாங்கன்னா இந்த வரிகளை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க. அவங்க தான் கஷ்டப்படுவாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அதனால வேல்மாறல்ல ஒவ்வொரு வரிகளும் நமக்கு பல விஷயத்த வந்து சொல்லுது. எல்லாமே வேல்மாறல் எல்லா வரியுமே படிங்க, வாழ்க்கையில வளம் பெறுங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி.